இன்று 1/1/2025. இந்த ஆண்டின் முதல் நாள் முதல் நாள் முதல் வேளை நம் இல்ல குழந்தைகள் அனைவருக்கும் சென்னை வேளச்சேரியிலிருந்து பெருமதிப்பிற்குரிய மல்லிகா துரைராஜ் தம்பதியினர் நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார்கள். இந்த புத்தாண்டு நன்னாளில் நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கிய மல்லிகா துரைராஜ் அம்மா மற்றும் அவர்களது குடும்பத்தார், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவரும் நம் இல்ல குழந்தைகளை அவர்களது இல்ல குழந்தைகளாக பாவித்து இன்று நம் இல்ல குழந்தைகளுக்கு உணவளித்து புத்தாண்டை கொண்டாடி மகிழ்கிறார்கள். அவர்கள் இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு இந்த ஆண்டு இன்றி வாழ்நாள் முழுவதும் பல நலனும் வளனும் பெற்று நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாமல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த நிதியுதவி கிடைப்பதற்கு என்றும் உறுதுணையாக இருந்து வரும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நமக்கு என்றும் உதவி அளித்து வரும் அவரும் அவரது குடும்பத்தாருக்கும் கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லுங்கப்பா.
அன்னபூர்ணி ஸ்லோகம். அன்னபூர்ணி அன்னபூர்ணி சங்கர ஞானவல்லேப ஞான வைராக்கிய
Happy New Year, sir. Thank you, sir. Thank you, ma'am.
Thank you sir, thank you.